Shine star property, நான் உங்கள் ஜாகிர். எனி டைம் பரபரப்பா இருக்கக்கூடிய சோழவரம் காரனோடையில ஒரு அழகான லேஅவுட் திறப்பு விழாக்காக வந்திருக்கு மக்களே. ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. இந்த ஆன் ரோடு, இந்த ஆன் பஜார்ல இருந்து சரியா ஹண்ட்ரட் மீட்டர்ல உங்களுக்கு கை கட்டுற தூரத்துல எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். அது வந்து லான்ச்சிங்க்கு முன்னாடி ப்ரீ ப்ரொமோஷனுங்க. வந்து பாருங்க, ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. அதுக்கு முன்னாடி இந்த சோழாவரத்தை சின்னதாக ரிவ்யூ பண்ணிடுவோம். ரொம்ப ரீசனான ரேட்ல சிஎம்டி அப்ரூவ்டோட மினிமம் வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து லேண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. லேஅவுட் லான்ச்சிங்க்கு முன்னாடி நம்ம காட்ட போறோம். வேகமா வர்ற மக்களுக்கு கார்னர் பிளாட்ஸ் கூட நம்ம புக் பண்ணிக்கலாம். நல்ல நல்ல ஃபேசிங்ல ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஆன் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, பரபரப்பான சூழ்நிலையில ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வாங்க மக்களே, கரெக்டா வர்ற வழிகள்லாம் நீங்க பாத்துருப்பீங்க. கரெக்டா சரியா வந்து ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, வேகமா வர்ற முன்னுரிமை கொடுத்து வரக்கூடிய கஸ்டமருக்கு மட்டும் அந்த ரோலை வந்து பாத்தீங்கன்னா கடை கட்டுற மாதிரி ஒரு பிளாட்ஸ் எல்லாம் இருக்குது மக்களே. அதே சமயம் கார்னர் பிளாட்ஸ் எல்லாம் இருக்குது. உடனே நீங்க கடையும் கட்டிக்கலாம், வீடும் கட்டிக்கலாம், அந்த மாதிரி பிளாட்ஸ் இருக்குது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு மக்களே. பாருங்க எவ்வளவு வீடுகள் இருக்குதுன்னு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டுறதுக்கும் செட் ஆகும், அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும். ஆன் ரோடு பக்கத்துல, கடைகளுக்கு பக்கத்துல, மார்க்கெட் பக்கத்துல, அதே சமயம் ஸ்கூல்ஸ் பக்கத்துல வீடு தேடிட்டு இருக்கவங்களுக்கு, பட்ஜெட்ல தேடிட்டு இருக்கவங்களுக்கு, லேண்ட் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டியா இருக்குங்க. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா எட்நூறு சதுரடியில இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுது. எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு சதுரடிகள் கூட நம்மள்ட்ட லேண்ட் இருக்குது மக்களே. அது வந்து ஃப்ரீ லான்ச்சிங். வேகமா வர்றவங்களுக்கு மட்டும்தான் நல்ல நல்ல பிளாட்ஸ், ஆன் ரோடு பிளாட்ஸ், கடை கட்டுற மாதிரி பிளாட்ஸ், கார்னர் பிளாட்ஸ், நல்ல ஃபேசிங் பிளாட்ஸ் எல்லாம் நம்ம வாங்க முடியும். இபியோட வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. த்ரீ பேஸ் இபி வரப்போகுது. அதே சமயம் லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் பக்காவா வந்து தார் ரோடெல்லாம் போட்டு இபி எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பட்ஜெட்ல பாக்குறவங்களுக்கு, சிட்டிக்கு பக்கத்துல பாக்குறவங்களுக்கு, ரொம்ப ஆன் ரோடு பக்கத்துல பாக்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். வெறும் லேண்டோடையது எட்நூறு சதுரடி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு பக்கா சிஎம்டி அப்ரூவ்டோட, த்ரீ பேஸ் இபியோட, பிளாக் டாப் ரோடோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்காங்க. உடனே வீடு கட்டி நம்ம குடியேறலாங்க. அதே சமயம் வேகமா முன்னுரிமை கொடுத்து வர்றவங்களுக்கு கார்னர் பிளாட்ஸ் இருக்குது, கடை கட்டுற மாதிரி பிளாட்ஸ் இருக்குதுங்க. பாருங்க, வீடுகள்லாம் நிறைஞ்ச பகுதியில ஆன் ரோடு பக்கத்துல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி, சிஎம்டி அப்ரூவ்டு. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா மூணாயிரத்தி இருநூறு ரூபாய் சதுரடி விலை, பிக்சட் ரேட்டு.
நோ புரோக்கரேஜ். நீங்க வந்து இதுக்கு அதுக்காக கமிஷன் புரோக்கரேஜ் எதுவுமே தேவையில்லை. நேரடி ஓனர் விற்பனையில் வர்றதுனால உங்களுக்கு டேரெக்டாக ஓனர்கிட்ட நீங்க வந்து மூணாயிரத்தி இரநூறுவா கோட் பண்றாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு தான், ரேட்ல வந்து நெகோசியபிள் கிடையாது. இந்த இடத்த பார்க்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தெரியல தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபேமிலியோட வந்து பாருங்க. ஒரு நல்ல லேஅவுட்ல லேஅவுட் லான்ச்சிங் முன்னாடி வந்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல corner plots, on road plots, கடை கட்டுற மாதிரி பிளாட்ஸு, நீங்க என்னென்ன விரும்பி இருப்பீங்களோ, என்னென்ன மாதிரி தேடி இருப்பீங்களோ அந்த மாதிரி பிளாட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது லான்ச்சிங் முன்னாடி நம்ம வீடியோ கொடுக்குறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கா C M D A அப்ரூவோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. மேற்கொண்டு உங்களுக்கு திரையில தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ் ஷேர்ஸ்னால மட்டும்தான் நாங்க கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஒரு நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு தெரிஞ்சு பிடிச்ச மாதிரி நாங்க தேடி தேடி கொடுத்துட்டு வரோம். பாருங்க, வீடுகளுக்கு மத்தியில நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் ஜாகிர்.